வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையோட பிரச்சனையை பற்றி தான். திருப்பரங்குன்றம் மலை அப்படின்றது முருகனோட அறுபடை வீடுகளில் ஒன்று. ஆனால் இன்னைக்கு வந்து அது வந்து திருப்பரங்குன்றம் மலையா, சிக்கந்தர் மலையா, ஸ்கந்தர் மலையா அப்படின்ட்டு நிறைய பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றத்தில் அப்படி என்னதான் பிரச்சனை? பல நூறு வருஷமாக வந்து இந்துக்களும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கே இருக்க தர்காவில் வந்து முஸ்லீம்களும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இத்தனை காலமாக வராத ஒரு பிரச்சனை இப்போ சமீபத்தில் வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து அந்த தர்காவுக்கு வேண்டுதலுக்காக ஆடு கோழியெல்லாம் பலியிடுறதுக்காக ஒருத்தர் போகிறாரு. அப்போ தடை பண்ணுறாங்க. இத்தனை காலமாக நாங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் தடை பண்ணுறீங்க அப்படின்றது வந்து இஸ்லாமியர்களோட ஒரு கருத்தாக இருக்குது. ஆனால் இந்து அமைப்பினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷமாக நீங்கள் அது அந்த மாதிரி வேண்டுதல் பண்ணது எங்களுக்கு தெரியாது, அங்கே வந்து ஆடு கோழியெல்லாம் பலியிடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி இந்து அமைப்பினர், அப்புறம் அங்கே இருக்க பட்டாச்சாரியார்லாம் சொல்கிறாங்க. இதில் வந்து இது அவங்க வழிபாடு, இந்துக்களோட வழிபாடு. இப்படி இருக்கிற வேலையில் ஒரு மக்கள் பிரதிநிதி, அதாவது இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க வேண்டிய ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறைப்படி இதுக்கு வந்து இது வந்து ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை, இதை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சுக்கிட்டு சுமூகமாக எடுக்க வேண்டிய ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு மக்கள் பிரதிநிதி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நவாஸ்கனி என்ன பண்ணுறாருன்னா, அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு ஒரு அசைவ உணவு வந்து அங்கே சாப்பிட்ற மாதிரியான ஃபோட்டோ எடுத்து வலைதளத்தில் விட்டுறாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையாகுது. அதாவது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊத்துறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அரசியல் ஆன்மீகம் அப்படின்ற அந்த புனித இடத்துல வந்து அரசியல் அப்படின்ற சாக்கடையை தெளிச்சு விட்டு அதை வந்து அசுத்தமாக்கிட்டு வந்துடுறாரு. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை வந்து வேற மாதிரி போகுது. இந்து அமைப்பினர்லாம் கண்டனம் பண்ணுறாங்க, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதிக்கிறாங்க, தடையை கோர்ட்டு கேஸு போடுறாங்க. கோர்ட்டு கேஸ் நடக்கும்போது தமிழக அரசு சார்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அவங்க பண்ணது இன்னும் பெரிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, அயோத்தி மாதிரியான பிரச்சனை இங்கே வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அயோத்தி பிரச்சனைக்கும் இங்கே நடக்கிற திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதாவது அயோத்தியில பிரச்சனை என்ன, திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை என்ன? திருப்பரங்குன்றத்துல மசூதி இருக்கவே கூடாதுன்றது பிரச்சனை கிடையாது. அங்கே வந்து ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது, அது வந்து எங்களோட புனிதத்தன்மையை கெடுத்துரும் அப்படின்ற மாதிரி இந்துக்கள் சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கும் அயோத்திக்கும் என்ன சம்பந்தம்? இது எப்பேற்பட்ட ஒரு அரசியல் விளையாட்டு அப்படின்னு பார்த்துக்குங்க. அந்த பிரச்சனையை வேற மாதிரியான மடைமாற்ற மாதிரியான ஒரு இதாகத்தான் நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி இருக்க பட்சத்தில் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க கோர்ட் சைட்லேருந்து. நேற்று வந்து போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. இந்து அமைப்பினர் கட்சியில், இந்து முன்னணி கட்சியில் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்ற லெவலுக்கு நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உண்மையிலே அது கட்சி சார்ந்து மட்டும் கிடையாது, முருக பக்தர்களும் வாண்டடாவே வந்திருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஒரு சுமூகமாக பேசி முடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையை இவ்வளோ பெரிய இதாக கொண்டு போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செய்த அந்த ஒரு காரியம். இந்துக்களோட வழிபாடு, இஸ்லாமியர்களோட வழிபாடு, இதை எல்லாத்தையும் தாண்டி இதை வந்து அரசியல் ஆக்கிட்டாங்க. இப்போ இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் ஆயிருச்சு. இப்படியே இப்போ நம்ம வந்து மதுரையில் இருக்கோமா, மதுரையிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் அப்படியே வந்தீங்கன்னா காரைக்குடி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி, இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அங்கே வந்து திண்ணை முளைக்கொட்டு திருவிழா அப்படின்னு ஒன்று நடக்குது. ஒரு கும்பாபிஷேகம், ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் கோயிலோட ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது. அங்கே அண்ணா நகர் பகுதியில் இருக்க தர்காலிருந்து ஜமாத்திலிருந்து சீர்வரிசை தட்டோட பழங்களை ஏந்திக்கிட்டு அங்கே இருக்க முஸ்லீம்கள் வந்து வழிபாடு நடத்தியிருக்காங்க. எங்கே? ஒரு இந்து கோயிலில். இங்கே தேவகோட்டை பக்கத்தில் சக்கந்தி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே மலைச்சிறப்பு வர்றதுக்காக மலை வேண்டி வழிபாடு நடத்துகிறாங்க. இந்து முஸ்லீம்கள் வந்து ஒரு சில இதெல்லாம் பண்ணுவாங்க, பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து வழிபாடு நடத்துகிறாங்க. அது இன்னமும் அந்த கிராமத்தில் இருக்குது. அதே மாதிரி திருவாத ஊர் அப்படின்ற ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி மலை வர வேண்டி இந்து முஸ்லீம் வந்து இணைஞ்சு வழிபாடுலாம் நடத்துகிறாங்க. இப்படி இந்துக்களும் முஸ்லீம்களும் நிறைய வழிபாடுகள் வந்து இணைஞ்சு பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் நிறையா பொங்கல் விழா, இதே மதுரையில் மேலூரில் வந்து பொங்கல் விழா வந்து காளியம்மன் கோயிலில் மேலூரில் நடத்தின செய்தியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்படி வந்து காலங்காலமாக வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து அண்ணன் தம்பியா மாமா மச்சானா, இன்னைக்கு ராமநாதபுரம் பக்கம்லாம் போனீங்கன்னா மாமா அப்படின்னு தான் பேசுவாங்க. அப்படி ஒரு சொந்த பந்தமாகவே பழகிட்டு இருக்க வேலையில் இப்போ நடக்கிறது அப்படின்றது இவங்களை வச்சுன ஒரு அரசியல். நம்மளோட கருத்து என்னன்னா, ஆன்மீகத்தில் தயவு செஞ்சு அரசியலை வரவிடாதீங்க. ஏன்னா ஆன்மீகம் அப்படின்றத புனிதத்தில் அரசியல் அப்படின்ற சாக்கடை கலந்துச்சுன்னா ஆன்மீகமும் சாக்கடையாக மாறிடும். அதனால் தயவு செஞ்சு ஆன்மீகத்தில் அரசியலை கலக்க விடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நான் பேசுனதில் ஏதாவது மதம் சம்பந்தமாக யாரையாவது காயப்படுத்தியிருந்தாலோ இல்லை யாரோட மதத்தையாவது தப்பாக ஏதாவது சொல்லியிருந்தாலோ மன்னிச்சுக்குங்க. ஏன்னா இது வந்து இந்த மதத்துக்காரவங்க பண்ணுறது தான் சரி, அந்த மதத்துக்காரவங்க பண்ணுறது தான் சரின்றதுக்காக இந்த வீடியோ கிடையாது. நீங்கள் எந்த மதமாக வேணால் இருந்துக்குங்க, இந்துவாக இருங்க, முஸ்லீமாக இருங்க, ஆனால் உங்கள் வழிபாட்டில் அரசியலை கலக்க விடாதீங்க. உங்கள் வழிபாட்டு உரிமையை நீங்கள் வந்து பேசி சுமூகமாக முடிச்சுக்கிறது அப்படின்றது ரெண்டு மதத்துக்குமே நல்லது. இதில் வந்து அரசியலை கலக்க விட்டீங்கன்னா சேதாரம் அவங்களுக்கு வந்து லாபம் தான், அரசியல்வாதிகளுக்கு என்றைக்குமே லாபம் தான். சேதாரம் அப்படின்னா ரெண்டு மதத்துக்கும் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.